ஏ குயின்ஸ்லாண்டு வந்தாச்சு. ஏ ஜாலி ஜாலி ஜாலி.
ஏ பிள்ளைகள ஓடாதீங்க, நில்லுங்க. நாங்களோட வந்தப்ப சேர்ந்து போலாம். நான் தான் ஃபர்ஸ்டா போயேன் பேரு.
எல்லாம் நில்லுங்களா, அதான் சத்தம் முடியாவல்ல.
பாத்தியா, நான் தான் ஃபர்ஸ்ட். நீ என் காலை தட்டி விட்டுட்டு வந்த, அதனாலதான் நீ ஃபர்ஸ்ட் வந்த. இல்லனா நான் தான் ஃபர்ஸ்ட். நீ என்ன ஏமாத்திட்டா போல. கொஞ்சம் நில்லுங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைகள் நிக்குதானே பாரு, ஒரே ஓட்டமா தான் இருக்கு. ஏம்மா எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சோனி தான். அவ தான் சொல் பேச்சு கேட்காம முத ஓடியிருந்தா. எப்ப சந்தியா, சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத என்ன. நானும் சின்ன பொண்ணு சும்மா சாதாரணமா தான் முத வந்தோம். இவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்ததுக்கு நாங்க என்ன பண்றது? சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேச வந்துருவா. ஆளு மூஞ்சியும் பேரு. ஆமா, நீ தான் முத காரணம். உன்னை யாரு போக சொன்னது? அத்தை கார் பார்க் பண்ணிட்டு வாரேன் நில்லுங்கன்னு தானே சொன்னாவ. ஏலா, ரெண்டு பேரும் வந்த இடத்துல இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, ரெண்டு பேரையும் உள்ள வர வேண்டாம், காருக்குள்ள இருங்கன்னு சொல்லி உள்ள உட்கார வச்சுட்டு போயிருவேன், பாத்துக்கிடுங்க. ஏம்மா நான் என்ன பண்ணேன்? இவ தான் தேவையில்லாம என்கிட்ட சண்டைக்கு வந்தா. இவளை சொல்லு, என்னையெல்லாம் எதுவும் சொல்லாத பத்துக்க, நானா வருவேன். கிறுக்கனுவலா, உங்களை யார் இப்படி ஓடி வர சொன்னது? நீங்களும் ஓடி வந்ததுனால வர எனக்கு திட்டு விழுது. ஆமா, இல்லாட்டி மட்டும் இவ திட்டே வாங்க மாட்டா. இல்ல வாயை முடிக்கிட்டு அமைதியா இருந்துடல ஜெகமே, அவ காதுல விழுந்துச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான். தண்டனக்கா நடக்கணக்கான ஆடிக்கிட்டே இருப்பா பத்திரகாளி மாதிரி. முண்டை கண்ணனுவேன், இந்த ரெண்டு பேரால நான் திட்டு வாங்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. சொல் பேச்சு கேட்டு இருக்கதா இருந்தா இருங்க, என்ன இல்லாட்டினா பெட்டி கட்டி எல்லாம் கட்டிக்கிட்டு இன்னைக்கே ஊருக்கு கிளம்பிட வேண்டியதுதான், பாத்துக்கிடுங்க. கோவப்படாதீங்கக்கோ, இருங்க இருங்க, நான் இவ்வளோ வரட்டும். வேற என்ன சரசு, எப்ப பார்த்தாலும் இவ்வளோ ரெண்டு பேரும் சண்டை எனக்கு விளக்கு பிடிக்க ஆகல. எங்க போனாலும் சண்டை போட்டுக்கிட்டே தெரியாளுவ. உள்ள என்ன இங்க இருந்து வராளுவ? என்ன லட்சம் உள்ள போலாமானுமே? ஆமா, நீங்கள் வேணாலும் அங்க இருந்து வாரியே, எங்கன அங்கன இறக்கி விட்டுட்டு.
அங்கன கார் பார்க் பண்ண முடியல, அதான் இந்த பக்கமாக போய் பார்க் பண்ணிட்டு வந்தோம்.
அப்படியா, சரி சரி. ஆமா, நிறைய வண்டி வளா நின்னுச்சுல்ல. பெரிய பொண்ணு வண்டியை பார்க் பண்ணி எதுக்கும் காசா?
இல்லை மைனி, கார் பார்க் பண்ணுறதுக்கெலாம் காசு இல்லை. உள்ளே போய் தான் இனிமேல் டிக்கெட் எடுக்கணுமா இருக்கும், அவ்வளோ இருக்கும். எடுத்தாதான் உள்ளே விடுவாவ.
ஆமா, அவ்வளோ இருக்கும். எவ்வளவு சொல்லியானா தெரியல. ரூம்ல வச்சு அவ்வளோ தந்த காசை உங்ககிட்ட தந்தவல்ல, அது போதுமா இருக்கும்ல? இல்ல கூட கொஞ்சம் வேணுமா?
அவன் நேற்று கவின்னு ஒரு 500லேருந்து 550 போல் வரும்னு சொன்னான். அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையிலே ஃபோன் பண்ணி 750 ரூபா ஆகும்னு சொன்னான் ஒரு ஆளுக்கு.
ஏ அப்பா, ஒரு ஆளுக்கே 1000 ரூபாய் ஆயிரம் போல இருக்கே.
ஆமாம், சரி உள்ளே போய் பார்ப்போம் ஒவ்வொருத்தருக்கும் எப்படின்னு. சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னா.
ஆமா, நல்லா கூட்டமா வேற இருக்கு. பிள்ளைகளுக்கு லீவுனாலும் பத்தியா நல்லா கூட்டம் வரும்னு சொல்லி இப்படி காசை ஏத்திருப்பானுவளா இருக்கும். ஏலா இது என்ன லேண்டு? குயின்ஸ்லாண்டு குயின்ஸ்லாண்டு இங்கேயே உள்ள என்னதான் இருக்கும் அப்படி தெரியலக்கா. நாங்க என்ன முன்ன பின்ன வரையா செஞ்சிருக்கோம். உள்ள போய் பார்த்தாதான் தெரியும் என்ன இருக்குன்னு. இந்த சின்ன பிள்ளையில தான் சர்க்கஸ் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், இதுவே என்ன இருக்கும்னு உள்ள போய் பார்த்தாதான் தெரியும்.
உமாக்கோ, போன வருஷம் என் ஃப்ரெண்டு ஃபேமிலி வந்தாங்களாம், சூப்பரா இருந்துச்சு சொன்னா. ரோலர் கோஸ்டர் இருக்குமா, அப்புறம் கேபிள் கார் இருக்குமா, அப்புறம் நிறைய சொன்னா. சூப்பரா இருக்குமா, ஸ்விம்மிங் பூல்லாம் உள்ள இருக்குமா. அப்பனா ஊட்டிக்கு போனோமே அந்த மாதிரி இருக்குமோ? பிளாக் தண்டர் போனோமே போன வருஷம், அதே மாதிரி இருக்கும்னு நினைக்கேன். ஏன்னா அந்த இதுக்கா இப்படி பறந்துட்டு நடந்தாலும் இவ்வளவே.
ஏம்மா சும்மா இருமா நீ, அது நல்லா தான் இருந்தது. சரி வாங்க, வெளியே இப்படி பேசிட்டுன்னா எப்படி? உள்ளே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது என்னன்னு. கவினு காலையில் நீங்கள் 10 மணிக்கு போனீங்கன்னா ராத்திரி 7 மணி வரைக்கும் நீங்கள் அங்கே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கே உள்ளே சாப்பாடு ஸ்நாக்ஸ்லாம் கிடைக்கும், சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்கன்னு சொன்னான். அதனால் நம்ம உள்ளே போவோம்.
ஆமா ஆமா, இப்பயே வெயில் மண்டையை புழக்குது. உள்ள கொஞ்ச நாள் மரம் தெரியுது, அங்க எங்கனா நனல்லையாவது நம்ம போய் உட்கார்ந்துருக்கலாம். இதுவா விளையாடிட்டு வரட்டும்னு.
சரி வாங்க உள்ளே போவோம்.
ஏ அப்பா என்ன கூட்டம்!
ஆமாம், நல்ல கூட்டமாக இருக்கே.
பெரிய பொண்ணு, இந்த கூட்டத்துல போய் டிக்கெட் எடுத்துருவியா நீ முத?
எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லையே. இல்லைங்கண்ணா நில்லுங்க, நான் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வாரேன்.
ஆ சரி பெரிய பொண்ணு. அங்க பாருல ஜெகனே, டிக்கெட் எடுத்தாதான் அவ்வளோ வரையும் உள்ள விடுறாவ. ஆமால, அந்த டிக்கெட்டை கொடுத்ததும் கையில ஒரு ஸ்டிக்கரை ஒட்டுறாவல, அது இருந்தாதான் உள்ள விடுவா போல இருக்கு. என்ன கூட்டம் பத்தியில பத்திராளியக்கா? ஆமா, நம்மளே மாதிரி தான் அவ்வளவும் பிள்ளை குட்டியை கூட்டிட்டு வந்திருக்கோம். நம்ம வீட்டு பிள்ளைகள் எப்படி இருக்கு? அங்க போனோம் இங்க போனோம்னு நம்ம உயிரை எடுக்கவில்ல. வேற இங்கே இருக்க பிள்ளைகள் என்ன பண்ணோம்? அதுவெல்லாம் சுத்தி பார்க்கலான்ட்டு தான் வேற இப்படி கூட்டிட்டு வந்திருக்கோம் தாய் தகப்பனை. அதான் இவ்வளோ கூட்டமா இருக்கு. அது சரிதான்க்கா.
ஏ அப்பா, டிக்கெட் எடுக்கிறதுக்கே நம்ம 13 பேருக்கும் 10,000 ரூபா வந்துடும் போல இருக்க. ஏதோ கூட்டி குறைச்சி தருவாங்களான்னு கேட்டு பார்ப்போம். இந்த லைனில் நின்று என்னைக்கு டிக்கெட் எடுத்து என்னைக்கு உள்ளே போகிறது? சாயங்காலம் வரத்துக்கு இங்கே தான் நிற்போம் போல இருக்க டிக்கெட் எடுக்க. டிக்கெட்டு கவுண்டரே நாலஞ்சு இருக்கு. இந்த நாலஞ்சு இருந்தும் இவ்வளோ லைன் நிற்கா. எவ்வளோ வரம் எங்கேருந்து வாராவ இப்படி படையெடுத்து? எல்லாம் நம்மள மாதிரி தான் வந்திருக்கோம். சரி என்ன பண்ணுறது, லைனில் நிற்போம்.
பாவம் பெரிய பொண்ணு, என்னானே கூட்டத்தில் கடந்து நசுங்கியா. நீங்க வேற நாலு முடி, நல்ல வேளை அவ போனா. நான்லாம் டிக்கெட் எடுக்க போயிருந்தேன்னா கூட்டத்தோட கூட்டமா அந்தாலும் நசுங்கி செத்து போயிருப்பேன். அவ இவ்வளோ உயரம் பனைமரம் மாதிரி இருக்கிறதுனால அவ்வளோ வரையும் தள்ளிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா. ஐ, உள்ள போனா நல்லா ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறேன் ஜெகனு. ஆமல, அங்க பாரா எல்லாரும் எப்படி ரைடுல ஓ ஊன்னு கத்திட்டு அடக்காவன்னு. ஆமல சதீஷு, போனதும் அந்த ஃபர்ஸ்ட் ரைடுக்கு போயிடணும்ல, நல்லா ஜாலியா இருக்கும் போல இருக்கு. எப்படி மேல போயிட்டு சர்றன்னு கீழே வருது பேரு. சின்னமண்ண அதை பாத்தியா?
எம்மா அதை பார்க்கும்போதே எனக்கு வயித்த கலக்குது.
இவ ஜாலியா இருக்கும் போல இருக்குவே, எப்ப உள்ள போவோன்னு இருக்கு எனக்கு. இல்ல நீ யாராவும் போல இருக்க, என்ன கூட்டமா இருக்கு. எம்மா கொம்மி சும்மா இருவ, எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி இன்னைக்கு இங்க உள்ள பெய்யே ஆகணும். இதான் சாக்குன்னு டிக்கெட் எடுக்காண்டான்னு திருப்பி வீட்டுக்கு கூட்டு போலான்னு பாக்கா போல இருக்கு. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இன்னைக்கு இங்க பார்த்துட்டு சுத்தி பார்த்துட்டு தான் போறோம் சொல்லிட்டேன் அம்மா. இதுக்கு தான் ஊர்ல இருந்தே வந்திருக்கு. ஏலா அவ்வளோ இருக்க எவ்வளவு காசு திரும்ப உள்ள போறதுக்கு? மொத்தம் 10,000 ரூபாய் ஆயிருக்குல.
இந்த 10,000 ரூபாய் ஊர்ல வச்சுக்கிட்டு என்ன அழகா இருந்துட்டு போலாம் ஜாலியா. நீங்களே சொல் பேச்சு கேட்காண்டீங்களே. உங்க மாமனார் மாமியார் எங்க நிக்காவளா பின்னாடி? ஆமா ஆமா, இங்கதான் நிக்காவ சரசு. என்ன கூப்பிடட்டுமா? இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும் இருக்கட்டும். நாலு முடி உங்க மாமனாரும் மாமியாரும் மட்டும் உள்ள வரலன்னு வைங்களா, உங்களுக்கு ஒரு 2000 ரூபாய் மிச்சமாயிருந்திருக்கும். அவிய வந்து என்ன சர்க்கஸா ஆட போறாவ? இதுல எதுவும் பண்ண மாட்டாவ, சும்மா ஒரு வாரமா உட்கார்ந்துருப்பாவ. அதுக்கு என்னத்துக்கு பட்டு இவ்வளவு செலவு நீங்க? ஏலா சென்னை வரைக்கும் கூட்டிட்டு வந்தாச்சு, வேற அவியில மட்டும் ஒத்தையில ஹோட்டல் ரூம்ல விட்டுட்டா வர முடியும்? நம்ம இங்க காலையில வந்துட்டு ராத்திரி அடையதுக்கு தான் போவோம். அவ்வளோ நேரம் அவிய அங்கே ரூம்ல என்ன பண்ணுவாவ? சரி நம்ம கூட வந்துட்டு போட்டு அவியலும் பிள்ளைகள் எல்லாம் விளாடுறத பார்த்துக்கிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் நேரத்தை பொழுத போக்குவாவல்ல. அதுக்கு இதுக்கு தெண்டமா 2000 ரூபா செலவு பண்ணணும்? ஆளுக்கு 750 750, என்ன சாப்பாடு செலவுலாம் 2000 ரூபா ஆகி போச்சு. வீட்டிலே இருக்க வச்சுட்டு வந்திருக்கலாம் நீங்க. இதுக்கு சும்மா இருளா, அது காதுல ஏதோ விழுந்துனா வருத்தப்பட போகுது.
எப்பா ஒரு வழியா எப்படியோ டிக்கெட் எடுத்தாச்சு.
ஏ அங்க பாருங்க அங்க பாருங்க, பெரிய பொண்ணு டிக்கெட் எடுத்துட்டு வந்துட்டாவ.
எல்லாரும் வாங்க உள்ள போலாம், டிக்கெட் எடுத்தாச்சு.
ஆ அந்த வாரம் பெரிய பொண்ணு. ஓடியாங்க ஓடியாங்க, அவ்வளோ ஓடியாங்க. எங்க இவ்வளோ கூட்டமா இருக்கு? இது என்ன படம் பார்க்க இடமா?
யாருக்கு தெரியும்? வா வா, உள்ள போய் பாப்போம் என்னதான் இருக்குன்னு.
அக்கா மொத்தம் 13 பேருக்கா.
ஆ சரிம்மா, எந்த ரைடு போனாலும் கையில் அந்த ஸ்டிக்கர் இருக்கணும், அதில் தான் டிக் பண்ணுவாங்க. அந்த ஸ்டிக்கர் எதுவும் கிழிச்சு போட்டுறாதீங்க, வேற எந்த ரைடுக்கும் போக முடியாது. நீங்கள் எப்போ வெளியே போறீங்களோ அப்போ தான் அந்த ஸ்டிக்கரை நாங்கள் கட் பண்ணி வெளியே அனுப்புவோம். அது வரைக்கும் நீங்கள் அந்த ஸ்டிக்கரை கையில இருந்து எடுக்கக்கூடாது.
ஆ ஓகேக்கா. என் பிள்ளைகளா கேட்டுக்கிட்டீங்களா? ஸ்டிக்கரெல்லாம் பிச்சு போட்டுறாதீங்க என்ன, அதை கையிலே இருக்கட்டும். நனைஞ்சாலும் சரி எதாக இருந்தாலும் சரி அப்படியே கையிலே கிடக்கட்டும் என்ன.
ஆ சரி தே. ஆ சரி, நீங்கள் எல்லாம் உள்ளே போகலாம்.
ஏ ஜாலி ஜாலி.
ஐ ஜாலி, சூப்பராக இருக்கு இடமே. பிள்ளைகளா எங்கேயும் தொலைஞ்சு கிழஞ்சு போயிடாதீங்க, காடு மாதிரி தான் இருக்கு. கையை கையெல்லாம் பிடிச்சிக்கிடுங்க, சேர்ந்தாப்புல இருங்க என்ன. போட்டோ எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு தசைக்கு போயிடாதீங்க.
வச்சு இங்கே பாருங்க, எங்கேயும் தொலைஞ்சிலாம் போக மாட்டாளுவ பிள்ளைகளு, அதெல்லாம் பத்திரமா தான் இருப்பாளுவ, நீங்கள் பயப்படாதீங்க. மொத்தம் இது 70 ஏக்கர் இடத்துல ஃபுல்லாக கேம் தான் போட்டு வச்சிருக்கு. அதனால் அந்த பிள்ளைகள் எங்கே போய் விளாடணுன்னாலும் விளாடிட்டு சேஃபாக வந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி போயிடலாம். அந்த ஸ்டிக்கரை கட் பண்ணாதான் வெளியே விடுவாவ. அதனால நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க லட்சு.
பெரிய பொண்ணு, உனக்கு எப்படி தெரியும் பெரிய பொண்ணு இதெல்லாம்?
அங்கே டிக்கெட் எடுக்க போனோம்ல, அங்கே பார்த்தேன். அங்கே மேப்பெல்லாம் போட்டு வச்சிருக்கு, என்னென்ன கேம் எந்த பக்கம் இருக்குது, எங்கே போனோம் எங்கே வரணும் எல்லாமே அங்கே இருந்துச்சு. அதில் தான் பார்த்தேன்.
ஓஹோ சரி சரி.
இப்போ நம்ம வழி நடுவே அப்படியே போவோம். அங்கே பார்க்குற இடத்துல என்னென்ன கேம் இருக்கோ அதெல்லாம் அப்படியே வரிசையாக விளாடிக்கிட்டே போகலாம். எந்தெந்த விளாட்டு யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அதில் விளாடுவோம். வாங்க இப்போ உள்ளே போகலாம்.
நாங்க எல்லாம் பீச்ல ஒண்ணா போனோம்ல, அந்த மாதிரி நாங்க தனியா போட்டு மாத்தே. நாங்க அப்படியே போட்டோ எடுத்துட்டு ரைடெல்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம்ல. நீங்களும் பொறுமையா வருவீங்க, அங்கங்க நின்னுகிட்டே பேசிக்கிட்டே இருப்பீங்க, எங்களுக்கு போர் அடிக்கும். நாங்க முன்னாடி போய் கேம்லாம் விளையாட போட்டு மாத்தே. ஏலா எங்களோ கூட வாங்கலா. வேற ஏதாவது ஒண்ணு பிரச்சனைனா தனியா நீங்களும் என்ன பண்ணுவீங்க? எங்களோ கூட வாங்க, சொன்னா கேளுங்க. உங்க அம்மா அப்படிதான் சொல்லிட்டடப்பாவ, நீங்களும் வாங்க, அங்க போற இடத்துல பாத்துக்கிடலாம். இப்ப எல்லாம் ஓடியாங்க, நம்ம இங்க போட்டோ எடுப்போம். எவ்வளவு அழகா ஆர்ச் மாதிரி குயின்ஸ்லாண்டுன்னு எழுதியிருக்கு. ஆமா, என்ட்ரன்ஸ்ல இருந்து போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். அப்பதான் நம்மளும் குயின்ஸ்லாண்டுக்கு வந்திருக்கோம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆமா பாப்பு மாதிரி, அப்பனா நம்ம வாசல்லே போட்டோ எடுத்திருக்கணும். அங்கேயும் அழகா இருந்து அந்த செவுத்துல குயின்ஸ்லாண்டுன்னு எழுதியிருந்தது. சரி எல்லாரும் இங்க பாருங்க, நான் போட்டோ எடுக்கேன். நல்லா ஃபில்டர் போட்டு நல்லா அழகா எடுல சதீஷ். உமாக்கா இங்க பாருங்க, எனக்கு இந்த பொம்பளை பிள்ளைகள் மாதிரி ஃபில்டர் போட்டு போட்டோ எடுக்கிறதெல்லாம் பிடிக்காது. நேச்சுரல் பியூட்டி தான் பிடிக்கும். அதனால நான் நேச்சுரலா தான் வச்சிருக்கேன். நான்லாம் ஒண்ணும் ஃபில்டர்லாம் போட மாட்டேன். டிங்கரிங் பெயிண்டிங்லாம் நீங்க தனியா அப்புறமா பண்ணிக்கிடுங்க. சரில சரில, ஏடு ஏடு. ஐ அங்க மிக்கி மவுஸ்லாம் போட்டு நிக்காங்க, அவங்க கூட எல்லாம் போட்டோ எடுக்கணும். ஆமா சோனி, அங்க பாரு ராட் வேஷம்லாம் போட்டிருக்காங்க. இப்ப வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க பாரு, ரெண்டு மூணு போட்டோ எடுத்துனா நம்ம உள்ள போய் ரைடுக்கு போலாம். சரி அப்படியே நில்லுங்க, உங்க எல்லாமே ஒரு போட்டோ அப்படியே மொத்தமா எடுத்துடுறேன். சரி சரி, நல்லா அழகா எடுல. பெரிய பொண்ணு, அது என்ன சத்தம்? எதுக்கு இப்படி அவ்வளோ அலறியாவே?
அது வளைச்சு அதுவும் ஒரு கேம் தான். மேல இருந்து சர்ருன்னு இறங்கும் போது பயமா இருக்கும்ல, அதான் அவ்வளவு இப்படி கத்திட்டு அடக்குதுவே. வாங்க நம்மளும் போவோம், மேலே ஏறுவோம்.
ஆமா ஜாலியா இருக்கும், எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் போவோம் அந்த கேமுக்கு. அடே அப்பா, அவ்வளவு அலறிய சத்தத்தை கேட்டாலே வைத்த கிழக்குதே. ஆமாக்கோ, மேல இருந்து இறங்குறத வேகத்தை பார்த்தாலே பயமா இருக்கு.
வேற எப்பதான் இதெல்லாம் அனுபவிக்கிறது? வாங்க வாங்க, அவ்வளோ போய் ஏறுவோம் முத அதுல.
ஏய் ஜாலி ஜாலி. இந்த பிள்ளைகளுக்கு மட்டும் பயங்கிறதே கிடையாதம்மா. சரி வாங்க, நம்மளும் பயந்துகிட்டே இருந்தா எப்பதான் நம்மளும் இதெல்லாம் விளையாடியது. எனக்கு வேற ஒன்றும் இல்லலா, நீ ஆள இருந்து சர்ன்னு இறங்கும் போது அருந்து கிருந்து விழுந்துச்சுன்னா அந்த ஆள் அவ்வளோ பேச்சு ஏற வேண்டியதுதான். அதான் பயமா இருக்கு.
லெச்சு வாயை வைக்காதீங்க லெச்சு. ஏற்கனவே இந்த மாதிரி தான் ஒரு தடவை அருந்து உளுந்துருக்குதான், நீங்க வேற வாயை வைக்காதீங்க.
ஏலா அப்ப ஓடியா பிள்ளைகள் வேற அதுல ஏறாண்டான்னு சொல்லுவோம், அதுவே போய் வேற லைன்ல நிக்க போறேன்னு ஓடுதுவே.
லெச்சு லெச்சு இருங்க முத.
ஏலா அப்ப உளுந்தைகளுக்கு என்னாச்சா? மேல இருந்து இப்படி கீழே விழுந்தா உயிர் தப்பிச்சிருக்குமாக்கா? அவ்வளவும் போக்குதானே.
ஐயையோ, லெச்சுக்கிட்ட தெரியாம வாயை விட்டுட்டேனே. லெச்சு பயந்துக்கிட்டு பிள்ளைகளெல்லாம் ஒன்னையும் ஒரு இதுலேயும் ஏற்ற விடாத. அங்கே ரெண்டு மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாவ, அதெல்லாம் சொன்னால் அவ்வளவுதான், லெச்சு பயந்துரும். சரி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுவோம்.
என்னலா வாய்க்குள்ளே முணுமுணுத்துக்கிட்டு இருக்க, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை லெச்சு, சும்மா லைட்டாக கீழே இறங்குனதுக்கு அப்புறம் தான் லைட்டாக கயிறு அறுந்துருச்சான். யாருக்கும் ஒன்றும் ஆகல, நல்லா தான் இருக்காவ. அந்த மாதிரி ஒரு சில நேரம் நடக்குமா, வேற ஒன்றும் இல்லை. சரி வாங்க நம்ம போய் விளாடுவோம்.
ஏலா எனக்கு பயமா இருக்கல, நான் இந்த பிள்ளைகளோட அங்கே விளையாட விட முடியே.
போய் அதுவள முத கூப்பிட்டுட்டு வரேன் இரு.
லட்சு அதெல்லாம் ஒன்றும் ஆகாது லட்சு, எப்படா ஒரு சில நாள் நடக்கும். அதுக்குன்னு சும்மா பயந்துக்கிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்க? அவ்வளோ இருக்கும் காசு என்ன கட்டியிருக்கு தெரியுமா? மொத்தம் 10,000 ரூபா. ஒரு 50 ரூபா போல தான் என்னமோ கம்மி.
இல்ல அதுக்குன்னு உயிரை வாழ பறி கொடுக்க முடியும்? இந்த பிள்ளைகள வேற சென்னைக்கு கூட்டிட்டு வந்துட்டு நான் பறி கொடுத்துட்டாலா போக முடியும்? பிள்ளைகள பத்திரமா நான் வீடு கொண்டு சேர்க்காண்டாமாளா? எனக்கு ஈரக்குலையே நடங்குதுன்னு சொன்னதை கேட்டதும்.
ஐயோ லட்சு ஒன்றும் ஆகாது லட்சு, அதெல்லாம் சரி பண்ணி தான் ஓட்டுவாவ. சும்மா சரி பண்ணாமலாம் ஓட்டாண்டாவ. எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு காலையிலே வந்து எந்த ஃபால்ட்டும் இல்லையா என்ன ஏதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் அந்த இதே இது பண்ணுவாங்க.
என்னவோ போ, எனக்கு என்னமோ மாதிரி ஒருபடியா இருக்கு. வாங்க சீக்கிரம் வாங்க, உள்ள போலாம்.
ஹே வாண்டு, அவசரப்படாதடி, பொறுமையா போலாம். நைட்டு வரைக்கும் இங்க தானே இருக்க போறோம்.
டைம் ஆயிடுச்சுன்னா போன டைம் எம்ஜிஎம் போகும்போது இந்த மாதிரி தான் பண்ணீங்க. டைம் ஆயிடுச்சு வாங்க போலாம் போலான்னு மற்ற ரைடெல்லாம் ஏறவே முடியல. அதனால தான் சொல்றேன், இந்த முறை சீக்கிரம் போயிட்டு எல்லா ரைட்லையும் ஏறிடணும்.
சரி சரி வா வா, கூட்டிட்டு போயிட்டு அந்த முதல் ரைடுலேயே ஃப்ரீ ஃபால்ல ஏத்தி உன்னை இறக்கிடுறேன். அதுல நீ மயங்கி விழுந்து கிடப்ப வேறு.
நான்லாம் கோஸ்டர் ரைடுக்கே பயப்பட மாட்டேன், இதுக்கெல்லாம் பயப்படவா போறேன்? பார்க்கலாமா? நீங்க தான் தலை சுத்தி மயங்கி கிடப்பிய பாருங்க. வாயாடி, ரொம்ப என் முவனை மட்டம் தட்டாதலா?
அம்மா, நம்ம கிட்ட தான் இப்படி வாய் பேசுற ஆளு. கோஸ்ட் ரூம் இருக்கும்ல, அங்கெல்லாம் போனோன்னு வைங்க, நம்ம கையை பிடிச்சிக்கிட்டு பயந்து தொங்கு தொங்குன்னு தொங்கிட்டு அடப்பா. அந்த அளவுக்கு பயந்தாங்குழி. இங்க நம்ம கிட்ட சும்மா சீன் போடுவா.
இந்த முறை பாப்போமா? நான் பயப்படவே மாட்டேன் பாருங்க.
ஆ, பார்க்க தானே போறேன். வா வா, முதல் டிக்கெட் எடுத்துட்டு வர இரு.
ஏ அப்பா, என்ன உயரத்துக்கு போகுது! அங்க இருந்து கீழே விழுந்தா என்ன ஆகுறது? எம்மா எம்மா எம்மா, எனக்கு வயிற்றுல புளிய கரைக்குது. இந்த பிள்ளைகளு கொஞ்சம் கூட பயமே இல்லாம போய் உட்கார்ந்துருக்கோல, இதுவெல்லாம் பாராட்ட தான் செய்யணும். ஐயோ எனக்கு பயமா இருக்கு சின்ன பொண்ணு.
எல்லாருக்கும் பயமாக தான் இருக்கு. வெளியே பயத்தை காட்டாமல் உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கோம். வேற என்ன பண்ண?
எனக்கு இறங்கி ஓடிடலாமான்னு இருக்கு. இப்ப சும்மா இருங்கவே, எனக்கே வயித்த கலக்குது. இல்ல சதீசு, நீ எப்படில இவ்வளோ தைரியமா இருக்க? என் மூஞ்சடி பாத்தியா இல்லையா? என் மூஞ்சில ஒரு மரண பயம் இருக்கு. நான் வெளியே காட்டாம இருக்கேன், அமைதியா இருந்துரு. உனக்கு அப்படிதான் இருக்கா? எம்மா எனக்கு பயமா இருக்குல.
பாய். பாருங்க லட்சு பிள்ளைகள எவ்வளோ தைரியமாக நம்மளுக்கு பாய் சொல்லுது. நீங்கள் தான் சும்மா தேவையில்லாமல் பயந்துட்டு அடக்கிய. பிள்ளைகள் நல்லா அழகாக தைரியமாக இருக்குவ.
ஐயோ மேல தூக்கிட்டானுவலே. ஐயையோ எனக்கு எமன் கண்ணுக்கு தெரியறானே சதீசு. இல்ல எனக்கு செத்து போன என் பாட்டி தாத்தாலாம் தெரியுதுல கண்ணுக்கு, அந்த அளவுக்கு பயமா இருக்குல. பொய் சொல்லாதல சதீசு, உங்க பாட்டி தாத்தா கீழே தான் நிக்காவ, அவியல பாத்துக்கிட்டு தானே சொல்ற நீ, அவிய தான் இன்னும் சாவலையே. இல்ல இது எங்க அப்பாவோட அம்மா அப்பால, எங்க அம்மாவோட அம்மா அப்பா செத்து போச்சு, அது என் கண்ணுக்கு தெரியுது. சும்மா இருல வாய முடிக்கிட்டு. ஐயோ வயித்து கலக்குதே, மேல இருந்து கீழே குதிச்சிடலாம் போல இருக்கு. கீழே பாக்கே பயங்கரமா இருக்குல.
கீழே பார்க்காதல, கீழே பார்த்தா பயமா தான் இருக்கும். குதிச்சிரு குதிச்சிருன்னு உள் மனசு சொல்லும். நீ அதனால கீழே பார்க்காத, நேரா பாரு எப்படி இருக்குன்னு பாரு. ஃபுல் வியூ இவ்வளவு ஹைட்ல இருந்து பார்க்கும்போது அது சூப்பரா இருக்கு. என்னமோ போ, வயித்த கலக்க தான் செய்யுது. எம்மா இங்க இருந்து விழுந்தனா எலும்பு கூட தேறாதும்மா. எனக்கு இங்க இருந்து விழுந்து செத்தா கூட பரவாயில்லன்னு இருக்கு. இப்ப யாம்ப இப்படி அபசகுணமா பேசிட்டு இருக்கிய பக்கத்துல இருந்து? ஆமா யாம்ப சந்தியா, நேத்துல இருந்து ஒரே சோகமா இருக்க, என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான். எனக்கு என்னமோ உன் போக்கே சரியில்லை சந்தியா. திடீர்னு எங்ககிட்ட என்னமோ சிரிச்ச மாதிரி நடிக்க, ஆனா எப்ப பார்த்தாலும் சோகமாவே இருக்க. போன் எடுத்து பார்த்துக்கிட்டு என்னன்னே தெரியல.
எப்போ உங்கள் கதையெல்லாம் அப்புறம் பேசுங்க பே, எனக்கு பயமாக இருக்குது, வயிற்ற கலக்குது. எப்போ போய் இறக்கி விடுவானுவே? கீழே மேலே கீழே மேலேன்னு வச்சு நம்மளை வச்சு சாவடிக்கானுவே. மேலே இருந்து கீழே இறங்கும் போதெல்லாம் அப்படியே வயிற்ற கலக்குது, ஒரு மாதிரி உயிர் அப்படியே மேலே போயிட்டு மறுபடியும் உயிர் உடம்புல வந்து சேர்ற மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்குவே.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கும் அப்படிதான் இருக்கு. எம்மா அடி வயித்துல என்ன ஒரு மாற்றம். ஏ ஜாலியா இருக்கு சோனி. இப்போ
எப்ப டாப் வியூல இருந்து சூப்பரா இருக்குவே.
இது நாம வந்த வழி தானே?
ஆமாப்ப பூமாரி.
இப்ப பாருங்க எல்லாரும் எவ்வளவு குட்டி குட்டியா தெரியாவன்னு. இல்ல ஜெகன், அங்க தூரமா பாருல, கடல்லாம் தெரியுது. ஆமல சதீஷ், எவ்வளவு பெரிய இடம் பத்தியா? ஐயோ கீழ இறக்குறாங்களே, பயமா இருக்கே. இப்பதான் வயித்துல ஒரு மாற்றம் தெரியும். எம்மா எம்மா இல்ல நில்லுங்களே, எல்லாரும் வரட்டும். இது அவ்வளவு இறங்கி அந்த பக்கம் ஓடுது வேறு. எல்லாம் வாங்க, நம்மளும் அங்க போவோம். ஆமாக்கா, அது ஒரு தசைக்கு ஓடிற போது பிடிச்சி நம்ம கை வாக்குல குட்டு போடாதான் சரி வரும்.
ஐயா சரசக்கா லட்சுமி அக்கா எல்லாம் நில்லுங்க, நம்ம அடுத்து ரைடு போவாண்டாமா? நீங்க என்ன பிள்ளைகளுவ பின்னாடி ஓடுறிய? அதுவே எங்கேயும் போவாதுவே, இங்கனதான் விளையாடிக்கிட்டு நிற்கும் ஒவ்வொரு ரைடுலையா. வாங்க நம்மளும் மேலே ஏறுவோம்.
எம்மா நானா இதுல ஏறி போய் கிட மாட்டேம்மா. இதை பார்த்ததுக்கே எனக்கு நெஞ்சு வலி வந்து போச்சு. இதுக்கு மேலே ஏறி நானா வந்தேன்னா அவ்வளவுதான், எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். ஐயா ஆமா, என்னாலலாம் முடியாதம்மா. அவ்வளவும் என்ன கத்து கத்துதுவே. ஆமா பெரிய பொண்ணு, நானும் வரல. ஒவ்வொன்றும் சொல்லிட்டு போகும்போதே பயமா இருக்கு, என்னமோ உயிரே போயிட்டு வந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுதுவே. ஏக்கா அப்படிதான் இருக்கும், மேலே ஏறி என்ஜாய் பண்ணாதான் நல்லா இருக்கும். நீங்களும் போய் வேணும்னா என்ஜாய் பண்ணிட்டு வாங்கம்மா, நாங்களும் போய் பிள்ளைகளோட பார்க்கோம். நீங்க ஒவ்வொரு ரைடா ஏறுங்க, பொறுமையா நின்று நின்று. ஒவ்வொருத்தரும் அதுல போறதுக்கு எப்படி மணிக்கணக்கா லைன்ல நிக்காவ. நீங்கள் வேணா லைன்ல நின்று போயிட்டு வரணும்னா வாங்க, நாங்கள் வேணா அங்க போயிட்டு இருக்கோம். ஆமா நாங்கள் வேணா இதுல ஏற மாட்டோம்ப்பா. பெரிய பொண்ணு அவிய எப்ப போனா போட்ட, நம்ம ரெண்டு பேரும் ஏறுவோம்.
ஆ சரிலா உமா.
பார்த்து பத்திரமா இருந்துக்கிடுங்க, பிடிச்சுக்கிடுங்க நல்லா.
ஆ சரி, நாங்கள் பார்த்துக்கிட்டியோம், நீங்கள் வேணா அவ்வளோ ஒரு எட்டு பார்த்துக்கிடுங்க.
ஆ சரி சரி.
வா உமா, நம்ம ரைடு ஏறுறதுக்கு போய் லைனில் நிற்போம்.
இல்ல அனிமல்ஸ்லாம் பக்கம் இந்த பக்கமா போகணும். ஆமா, உனக்கு பின்னாடி ஒரு மேப் இருக்குல்ல, அதுல இந்த பக்கம் தான் போக சொல்லி போட்டிருக்கு. ஆனா நோ என்ட்ரி போட்டிருக்கு, போக கூடாதுன்னு. ஏன்னு தெரியல. அது ஒண்ணும் இல்ல ஜெகனே, இப்போ போக கூடாதான் இருக்கும். பறவை விடுவாங்களா இருக்கும் சாயங்காலம் இல்ல மதியம் அந்த மாதிரி டைம்ல. இப்போ அனிமல்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்குமா இருக்கும். ஏன் ஒருத்தன் கிரிக்கெங்கனங்க பேசிக்கிட்டு இருப்பான். இருல சதீஷ், ஏதாவது டைமிங் எதுவும் போட்டிருக்கான்னு பார்ப்போம். இந்த மேப்ல டைமிங்லாம் ஒன்றும் போட்ட மாதிரி தெரியல.
உலகமே அவன் தான் நினைச்சிட்டு வாழ்ந்தேன். ஆனா அவனுக்கு இன்னொரு உலகம் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்.
யார்கிட்ட சொல்லணும்னு தெரியல. இல்ல சதீஷ், எல்லாரும் நான் அந்த பக்கமா தானே போறவ, நம்மளும் போவோம் வாங்க. எம்மா இங்க என்ன பண்றீங்க எல்லாரும்? எம்மா அந்த ரைடுக்கு போயிட்டு வந்தோம்ல, அந்த வழியா தான் இறக்கி விட்டாவ. எல்லாரும் இந்த பக்கமா போனாவ, அதான் நாங்களும் இந்த பக்கம் வந்தோம். நீங்க அந்த ரைடுக்கு ஏறலையா? ஏது அதுலயா? எம்மா நீங்களும் கத்துன கத்த பார்த்துட்டு எனக்கு பயமாயி போச்சு. வேற எங்க நான் அதுல ஏற? ஆமா, நீங்களும் சந்தோஷமா விளையாடுனாலே போதும். இதுக்கு தான் ஆளுக்கு 750 ரூபா 750 ரூபா கட்டி உள்ள வந்துருந்துச்சோ. எல்லா ரைடுக்கும் யாருமா நல்லா ஜாலியா இருக்கும். சும்மா அப்ப வேடிக்கை பக்கத்துக்கா வந்தா? ஆமா, வேற உங்கள் வேலை வேற உள்ள விட்டுட்டு நாங்க வெளியே இருக்க முடியும். அதான் வந்தோம், உள்ள எப்படி இருக்கு என்னன்னு பார்க்கலான்னு. சரி பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம். சரி வாங்க. பெரிய பொண்ணு உமாக்கெல்லாம் காணோம். ஆமா, தாத்தா பாட்டி எங்கம்மா? அது என்ன அங்கன நனலாட ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க, நாங்க அப்பப்ப எந்திரிச்சு நாங்க வாரோம்னு சொன்னாவ. அப்புறம் போனை போட்டு எங்கன இருக்கா என்னன்னு கேட்டு போகும்போது கூட்டிட்டு போங்கன்னாவ. அதனால நாங்களும் உட்கார வச்சுட்டு வந்திருக்கு. அப்படியா? ஆமா, பெரிய பொண்ணு உமாலும் நீங்களும் ஏறினீல்ல, அந்த இதுலதான் மேலே ஏறி என்னமோ குதிக்க போறாளோ போல இருக்கு, ஏறிட்டு அடக்காளுவே.
எம்மா அந்த கேம் பேர் ஃப்ரீ ஃபால்மா?
ஃப்ரீ பாலோ ஃபயர் பாலோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதுல ரெண்டு பேரும் ஏறி இறங்கிட்டு வாரேன்னு இருக்காளுவே. சரி, இங்க தான் எல்லாரும் போறாவ, நீங்களும் போங்க. அப்படியே என்னென்ன விளையாட்டு இருக்கோ விளையாடிக்கிட்டே வாங்க.
ஆ சரிம்மா.
ஏலா நாங்கள் உங்க பின்னாடியே தான் இருப்போம், நீங்களும் பாட்டுக்கு ஓடிடாதீங்க இங்க. என்ன கண்ணதப்பி? ஆ சரி சரி. ஏ ஓடியாங்க போலாம். எல்லாம் பொறுமையா போங்க. பாருமா, அவ்வளவும் ஒரே ஓட்டமா ஓடிடுச்சுவே. இடத்த பார்க்க காடு மாதிரி தான் இருக்கு. ஃபுல்லா அந்த காட்டுக்குள்ள இந்த விளாட்டு தான் போட்டு வச்சிருக்கானுவ போல இருக்கு. சர்க்கஸ் கூட அரங்கனங்க. அதுக்கும் ஒரு டிக்கெட்டை போட்டு காசு எடுத்துறியானுவல்ல. ஆமா, அது என்னமோ சரிதான். சரி வாங்கக்கா, இந்த பக்கம் தான் பிள்ளைகள் பேர் கழுவ, நம்மளும் போவோம். எம்மா ஒரு வழியா உயிரோட கொண்டு வந்து இறக்கிட்டாம்மா. இலே உங்களுக்கு நான் உயிரோட இருக்கிறது பிடிக்கலையோ? கொஞ்ச நேரத்துல என் உயிரே போயிருக்கோம். எத்தே பயப்படாதீங்க, ஒண்ணும் இல்லை. இனிமே தூர போங்கன்னா இறங்கியே. பிள்ளையில பாரு பிள்ளையில. பெரிய பொண்ணு, இந்த ரைடு சூப்பரா இருக்கு பெரிய பொண்ணு. அட இன்னொரு ரவுண்டு போகுமா?
இங்கே வரல உமா, ஒரு ரைடுக்கு ஒருக்கா தான் போக முடியும்னு நினைக்கேன். டிக் பண்ணுறாவ. இப்போ நம்ம இந்த ஃப்ரீ ஃபால் கேம் வந்துட்டோம்ல, அதனால் அடுத்த முறை வர முடியுமா என்னன்னு தெரில. அப்படியே வேணா மற்ற ரைடெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறமா அங்கே ஃப்ரீயாக கிடந்தா மறுபடியும் வருவோம் என்ன?
ஆ சரிலா.
சரி வா, இப்போ இந்த பிள்ளைகளுக்கு லெச்செல்லாம் போச்சுல, அதுவே என்ன பண்ணுதுவேன்னு போய் பார்ப்போம்.
ஆ சரி.
ஏய் வாண்டு, நீ பயந்துட்ட தானே?
நானும் ஒன்றும் பயப்படலையே.
பொய் சொல்லாத, நீ தான் பயந்து என் கையை சிக்கரா பிடிச்சிய. நான் தான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தேனே.
அது சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு பிடிச்சேன், வேற ஒன்றும் கிடையாது. பயப்படலாம் செய்யல ஒன்றும். சரி, நான் அடுத்த ரைடுக்கு போறேன். நீங்க வரணும்னா வாங்க, இல்லாட்டினா போங்க. ஏவ சரணியா ஓடியா.
ஹே வாண்டு, ஒத்தையில போகாத. சரண்யா வா.
என்னாச்சு இந்த சரணத்தானுக்கு? அவங்களுக்கு திடீர்னு என்னாச்சு? நேத்துல இருந்தே ஒரு மாதிரியா இருக்காங்க. சாப்பிட மாட்டேங்கிறாங்க, சரியா யாருக்கிட்டையும் பேச மாட்டேங்கிறாங்க. என்னவா இருக்கும்? நானும் கேட்டு கேட்டு பார்த்துட்டேன், பதிலே சொல்ல மாட்டேறாங்க. இப்போ இந்த ரைடுக்கும் வரல, ஃபோட்டோ எடுக்க வாங்கினாலும் வர மாட்டுறாங்க. ஓரமாக ஓரமாக தனியாக போய் நின்றுக்கிறாங்க. ஃபோனை ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னன்னு தெரியலையே. இன்னைக்கு எப்படியும் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடணும்.
என்னை பிழிகிறதே, கண்ணீர் நதியாய் வழிகிறதே, நினைப்பது
சரணத்தா, சரணத்தா உங்களை தான். என்னாச்சு தான் கூப்பிட கூப்பிட காது கேட்காம நின்றுகிட்டு இருக்கீங்க?
ஆ சொல்லு சரண்யா, கூப்பிட்டியா?
என்னாச்சு தான் உங்களுக்கு? நேத்துல இருந்து ஒரு மாதிரியா இருக்கீங்க, கேட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? உடம்புக்கு எதுவும் முடியலையா? சொல்லுங்க. வேணா நம்ம இங்கே எதுவும் பார்க்க வேண்டாம், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஊருக்கு கிளம்பலாம்.
இல்ல இல்ல, ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் தலைவலியா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. நீங்க ரைடு போலையா? எங்க சஞ்சய் சஞ்சனாலாம் அத்தையெல்லாம் காணும்?
அவங்களாம் உங்களை கிராஸ் பண்ணி முன்னாடி தான் ஓடுனாங்க. நீங்க அவங்கள பார்க்கலையா?
ஆ பார்க்கலையே.
அதான் நீங்க என்ன நினப்புல தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. எதையோ யோசிச்சுட்டே இருக்கீங்க, என்னன்னு எனக்கும் தெரியல, சொல்லவும் மாட்டேங்கிறீங்க.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரண்யா. சரி வா, நம்மளும் போகலாம், தேட போறாங்க.
ம் சரி தான் வாங்க. நம்ம ரெண்டு பேரும் எல்லா ரைடுக்கும் ஒன்றா போகிறோம். என்ன வரமாட்டேன்லாம் சொல்லக்கூடாது இனிமே.
ம் சரி.
ம் சிரிச்சுட்டே இருங்க தான், அதான் அழகா இருக்கும் உங்கள் ஃபேஸுக்கு.